Hi friends, welcome to Up and Down Tamil. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும். அதாவது சில சொற்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த சொற்களில் ஒரே ஒரு சொல் மட்டும் பிழையின்றி சரியான சொல்லாக இருக்கும். அதை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய ஒரு சொல்விளையாட்டு அல்லது வார்த்தைவிளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம். மீதம் இருக்கக்கூடிய சொற்கள் அனைத்தும் ஏதோ ஒரு எழுத்துப்பிழையுடன் இருக்கும். அந்த சரியான சொல்லை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடியது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும். இறுதியில் ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும். நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக விடைகளை எழுதி அனுப்பலாம். வாங்க, பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி ஏழு பார்க்கலாம். நண்பர்களே, இன்று நாம் பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி ஏழு அதற்குரிய வினாக்களை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்கக்கூடிய முதல் வினாச்சொற்கள் புதையல், கண், சிலந்தி. இங்கு கொடுக்கப்பட்டுள்ள மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் பிழையானவை. ஒரு சொல் சரியான சொல். அந்த சரியான சொல் தான் விடையாக அமையக்கூடியது. விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடையினை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் பால், அலை, ஏழு. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழையாக அமைந்து தவறான விடையாக அமைந்துள்ளவை. ஒரு சொல் சரியான எழுத்துக்களுடன் விடையாக அமைந்துள்ளது. விடைச்சொல்லை கண்டுபிடியுங்கள். கண்டுபிடித்த விடையினை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்கள். நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இதற்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் கோள், இளநீர், சிலை. இந்த மூன்று சொற்களில் ஒரே ஒரு சொல் மட்டும் சரியான எழுத்துக்களுடன் அமைந்து சரியான சொல்லாக உள்ளது. அதுதான் விடை. மற்ற இரண்டு சொற்களும் எழுத்துப்பிழைகளுடன் அமைந்துள்ளவை. சரியான சொல்லை கண்டுபிடியுங்கள். விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. பகுதி ஏழு பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும். அதற்குரிய அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் கரும்பு, கோழி, நீர். இந்த மூன்று சொற்களில் ஒரு சொல் சரியான சொல். மற்ற இரண்டு சொற்களும் ஒவ்வொரு சொல்லிலும் ஒரு எழுத்துப்பிழை உள்ளது. எனவே மற்ற இரண்டு சொற்களும் தவறானவை. ஒரு சொல் சரியான சொல், அதுதான் விடையாக அமையக்கூடியது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் உளுந்து, யார், கிண்ணம். இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்களில், அதாவது ஒவ்வொரு சொல்லிலும் ஒரு சொல் பிழையாக அமைந்துள்ளது. அவ்வாறு இரண்டு சொற்கள் உள்ளவை. அந்த இரண்டு சொற்களும் தவறான சொற்கள். ஒரு சொல் எந்தவிதமான எழுத்து பிழைகளும் இன்றி சரியான சொல்லாக அமைந்துள்ளது. அதுதான் விடையாக அமையக்கூடியது. பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி ஏழு. அதற்குரிய இறுதியான வினாச்சொற்கள் முடி, அரிசி, கிணறு. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் எழுத்துப்பிழைகளுடன் அமைந்து தவறான சொல்லாக அமைந்துள்ளவை. ஒரு சொல் எவ்விதமான எழுத்துப்பிழைகளும் இன்றி சரியான சொல்லாக அமைந்துள்ளது. அதுதான் விடை. கண்டுபிடித்த விடைகளை ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இதுவரையில் நாம் பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி ஏழு அதற்குரிய வினாக்களை பார்த்தோம். மிகவும் எளிமையான வினாக்களாகத்தான் இருந்திருக்கும். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். நீங்கள் விடைகளை கண்டுபிடித்தால் அதனை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை இங்கு கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள். நண்பர்களே, இதுவரையில் நாம் பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி ஏழு அதற்குரிய வினாச்சொற்களை பார்த்தோம். இப்பொழுது விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் புதையல், கண், சிலந்தி. இந்த மூன்று சொற்களில் புதையல் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய த என்ற எழுத்து தவறாகும். அதேபோல் சிலந்தி என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ல என்ற எழுத்தும் தவறாகும். கண் என்ற சொல் இரண்டு எழுத்துக்களும் தவறின்றி சரியான விடையாக அமைந்துள்ளது. எனவே கண் என்பது இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் பால், அலை, ஏழு. இந்த மூன்று சொற்களில் பால் என்ற சொல் இரண்டு சொற்களும் எந்தவிதமான எழுத்துப்பிழைகளுமின்றி சரியான சொல்லாக அமைந்துள்ளது. ஆனால் அலை என்ற சொல்லில் லை என்ற எழுத்து தவறு. அதேபோல் ஏழு என்ற சொல்லில் லு என்ற எழுத்தும் தவறு. எனவே பால் என்பது இங்கு விடையாக அமைகிறது. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பார்த்து சரிபார்த்து கொள்ளலாம். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் கோள், இளநீர், சிலை. இங்கு மூன்று சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. கோள் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இல் என்ற எழுத்து தவறான எழுத்து. அதேபோல் இளநீர் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ழ என்ற எழுத்தும் தவறான எழுத்து. எனவே இவ்விரண்டு சொற்களும் தவறானவை. ஆனால் சிலை என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களும் சரியான எழுத்துக்களாக அமைந்து இங்கு விடையாக அமைகிறது. எனவே சிலை என்பது இங்கு விடையாகும்.
பகுதி ஏழு, பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும். அதற்காக நாம் பார்த்த அடுத்த வினாச்சொற்கள் கரும்பு, கோழி, நீர். இந்த மூன்று சொற்களில் கரும்பு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரூ என்ற எழுத்து தவறாகும். அதேபோல் கோழி என்ற சொல்லில் இருக்கக்கூடிய லீ என்ற எழுத்தும் தவறாகும். எனவே இவ்விரண்டு சொற்களும் தவறான சொற்கள். நீர் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களும் எவ்விதமான எழுத்துப்பிழைகளுமின்றி சரியான சொல்லாக அமைந்துள்ளது. எனவே நீர் என்பது இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் உளுந்து, யார், கிண்ணம். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் உளுந்து என்ற சொல் தவறான சொல். எவ்வாறெனில் உளுந்து என்ற சொல்லில் இருக்கக்கூடிய லூ என்ற எழுத்து தவறாகும். அதேபோல் கிண்ணம் என்ற சொல்லும் தவறான சொல். எவ்வாறெனில் கிண்ணம் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய நா என்ற எழுத்தும் தவறாகும். எனவே உளுந்து, கிண்ணம் இவ்விரண்டு சொற்களும் தவறானவை. ஆனால் யார் என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களும் சரியாக அமைந்துள்ளது. எனவே யார் என்பது இங்கு விடையாகும். பகுதி ஏழு, பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும். அதற்குரிய இறுதியாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் முடி, அரிசி, கிணறு. இந்த மூன்று சொற்களில் அரிசி என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ரி என்ற எழுத்து தவறாகும். அதேபோல் கிணறு என்ற சொல்லில் இருக்கக்கூடிய ந என்ற எழுத்தும் தவறாகும். ஆனால் முடி என்ற சொல்லில் இருக்கக்கூடிய இரண்டு எழுத்துக்களும் சரியான எழுத்துக்கள். எனவே முடி என்ற சொல் இங்கு விடையாக அமைகிறது. நண்பர்களே, இன்று நாம் பிழையற்ற சொல்லை கண்டுபிடிக்கவும் பகுதி ஏழு அதற்குரிய வினாக்களையும் விடைகளையும் பார்த்தோம். மிகவும் எளிமையானதாக இருந்திருக்கும். மேலும் இது போன்ற ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.